மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான நாலு அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பூச்சாரி முத்திரை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பலன்களும் வந்து நம்ம செஞ்சுட்டு அப்புறமா அப்படியே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் எந்த ஆசனம் வேணாலும் உட்காந்துக்கோங்க. ஆனால் இந்த முத்திரை வந்து நான் சில முத்திரைகள்லாம் வந்து சொல்லியிருப்போம். இந்த மாதிரி வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், நின்றுட்டு செய்யலாம், நடந்துட்டு செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் உட்காந்துட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ட்ராவல் பண்ணும் போது செய்ய செய்யக்கூடாது இது, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஆசனால வேணாலும் உட்காரலாம். நான் இப்போ வந்து சுக்க ஆசனால வந்து உட்காந்துருக்கேன். முதுகு தண்டை வந்து நேராக வச்சுக்கணும். இடது கையை வந்து நம்ம வந்து சின் முத்திரையில் வச்சுருப்போம். எப்பயுமே வந்து நம்ம பிராணாயாமம் செய்யும் போதும் சரி, இல்லைன்னா வந்து நம்ம தியானம் செய்யும் போதும் சரி, வந்து நம்ம இந்த இடது கையில் வந்து சின் முத்திரையில் வந்து வச்சுருப்போம். இப்போது வலது கையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் வந்து இப்படி திருப்பிக்கோங்க. அதாவது உங்கள் உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். கைகள் நல்லா இப்படி உயர்த்தி இப்படி தூக்கிக்கோங்க. உங்கள் மார்பு பகுதி கொஞ்சம் விரிஞ்சிருக்கணும். கைகள் வந்து இப்படி இருக்கணும். வந்துட்டு இப்போ வந்து இந்த கைகள் வந்து உங்கள் மூக்கு கிட்ட வந்து இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, இந்த கட்டை விரல் இருக்க பார்த்தீங்களா, அந்த வலது கையில் இருக்க கட்டை விரல் வந்து இந்த மேல் உதடு கிட்ட இப்படி படுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியாததுனால வந்து இப்படி சொல்கிறேன், சைடில் காமிக்கிறேன். இப்படி படுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நுனியை வந்து நீங்கள் பார்க்கணும். கண்களை இமைக்காமல் இந்த நுனியே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும். இதை பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு வந்து கைகள் கீழே இறக்கிட்டு கண்களை வந்து நீங்கள் வந்து தளர்த்திக்கலாம். இதுதான் வந்து இந்த பூஜாரி முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வச்சுருங்க, நிமிர்ந்து உட்காருங்க. கைகள் வந்து உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. கைகள் தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு கை வந்து இந்த மூக்கு கிட்ட இப்படி கொண்டு வந்துடுங்க. உங்களோட கட்டை விரல் வந்து மேலே உதட்டுக்கிட்ட இப்படி படுற மாதிரி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களோட சுண்டு விரலோட நுனியை வந்து அப்படியே வந்து பாருங்கள். கண்கள் இமைக்காமல் தலை வந்து ஆட்டக்கூடாது. உடலையும் வந்து வந்து இங்கே ஆட்டாமல் அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து நம்ம செஞ்சிடலாம். இது வந்து இப்போ நம்ம ஆசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு பக்கம் செஞ்சோம்னா இன்னொரு பக்கம் வந்து பண்ணுவோம். ஆனால் வந்து இந்த முத்திரைக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. கையில் வந்து நீங்கள் வலது கையில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ அப்படியே நான் இன்னொரு டைம் வந்து செஞ்சிடலாம். கைகளை வச்சுக்கோங்க, நேராக உட்காந்துக்கோங்க, கைகள் எடுத்துக்கோங்க. கட்டை விரல் வந்து உங்களோட மேல் உதட்டு கிட்ட அப்படி வச்சுக்கோங்க. க சுண்டு விரலோட நுனியை வந்து அப்படியே பார்த்துட்டே இருங்க. சில வினாடிகள் வந்து இப்போது சில வினாடிகள் பார்க்கலாம். தளர்த்திலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கண்களை மெதுவாக திறந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம கண்ணு பேசுறதுக்காக நான் உங்களுக்கு வந்து கண்களை வந்து திறக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் வந்து முடிச்சுட்டு கண்கள் மூடிட்டே வந்து நீங்கள் அப்படியே வந்து உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். கண்கள் இப்போ நம்ம அந்த சுண்டு விரலை பார்க்குறோம்ல, பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கண்கள் மூடிட்டே வந்து அப்படியே உட்காந்துடலாம். இப்போ இது வந்து பூச்சாரி முத்ரா. இது பண்ணுறதுனால என்ன பயனை, எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிடுறேன். இது வந்து திறந்த வெளியில் இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எல்லாமே வந்து கதவுகள்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பண்ணோம்னா வந்து இது நல்லா சரி வராது. அதனால ஒரு திறந்த வெளியில் காற்று நல்லா வர இடத்துல, சுத்தமான காற்று வர இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு பொறுமையாக வந்து இந்த மாதிரி செய்யுங்க. பண்ணும் போது நிறைய வந்து நம்மளோட விஷயம் தலைக்குள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். நிறைய தாட்ஸ் திங்கிங் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மேலே நீங்கள் கவனம் செலுத்தாமல் இந்த முத்திரை மேலே நீங்கள் கவனம் செலுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷனும் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது வந்து உங்களோட மைண்ட் வந்து நல்லாவே பேலன்ஸ்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஞாபக சக்திக்கு வந்து நல்லாவே இருக்கும். உங்களை எதா ஏதாவது ஒரு செயலை நீங்கள் தான் செய்யும் போது உங்களை முழு கவனத்தோடு நீங்கள் இருப்பீங்க. இதில் கவனம் செதறாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம இதை வந்து இந்த முத்திரைக்கெல்லாம் வந்து செய்கிறோம். இதுவுமே ஈக்குவல் டு வந்து நம்ம தியானத்துக்கு எப்படி பண்ணுறோமோ அது மாதிரி தான் முத்திரைகளோடு சேர்ந்து தியானங்களும் வந்து அப்படியே கூடவே வந்துடுது. இப்போது அது இல்லாமல் வந்து நம்மளோட ஆக்னா சக்கரம் வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் ஆகும். அது பார்த்திங்கன்னா நம்ம கண்கள் இப்படி பார்க்கும் போதுன்னா கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. சக்கரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான சக்கரங்கள் ஏழு சக்கரங்கள் இருக்குது. மூலாதார சக்கரா, சுவாதிஸ்தானா, வயிற்று பகுதியில் வந்து மணிப்பூரா, அதுக்கப்புறம் இங்கே ஹனஹாட்டா வரும், இங்கே விஷுதி சக்கரா வரும், அதுக்கப்புறம் இங்கே ஆக்னேய சக்கரா வரும், இங்கே வந்து சகசாரா, ஆயிரம் இதழ்கள் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே அது சகசார சக்கரா. இது ரொம்ப முக்கியமானது வந்து இந்த ஆக்னேய சக்கரா. இந்த ஆக்னா சக்கரா வந்து இந்த முத்திரையை செய்யும் போது உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து பண்ண பண்ண உங்கள் மைண்டு வந்து நல்லா காம் ஆகும்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொறுமை தரும். இப்போ வந்து அது என்ன சொல்கிறதுனா, இப்போது நிறைய பேர் போகும்போது ஒரு சிக்னலில், இந்த டிராஃபிக் சிக்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அதுலேருந்து ஒரு நிமிஷம் தான் இருக்கும், இல்லைன்னா சில வினாடிகள் தான் இருக்கும். அது கூட வந்து அவங்கனால வந்து நிற்க முடியாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பொறுமையை வந்து எப்படி நம்ம உண்டாக்கிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிராஃபிக் சிக்னல் இருக்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு அந்த இடத்துல நில்லுங்க. நீங்கள் எப்போ வந்து இந்த க்ரீன் சிக்னல் போதோ அந்த மாதிரி போகும். நிறைய பேர் எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க. சில பேர் வந்து அந்த மாதிரி ஏன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயத்தில் வந்து அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் டக்குன்னு வந்து முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது தப்பான முடிவுகளை தான் அதை போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு மன இது வந்து அமைதியாகவே இருக்காது. அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி சில சில விஷயங்கள்ல வந்து நம்ம பொறுமை காத்துட்டே வந்தோம்னா நம்மளோட பெரிய விஷயம் வரும்போது வந்து ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நம்மளோட மைண்டு வந்து நல்லாவே வந்து அது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்கு மைண்ட் வந்து நல்லாவே காமாக இருக்கும். இந்த பூ பூச்சாரி முத்ராவை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில சொற்களை எப்படி வாக்கியங்களாக அமைத்து அதை எப்படி இடத்திற்கு தகுந்தாற் போல சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல எப்படி நாம் ஆங்கிலத்திலே பேசுவது என்று பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். இதுல பார்த்தீங்கன்னா has and have, how to use them, particularly this has and have. என் நண்பர்கள் எங்க போயிருக்காங்க? மதுரைக்கு. மதுரைக்கு போயிருக்கிறார்கள். போயிருக்காங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் போயிருக்கிறார்கள். போயிருக்காங்க, வந்திருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, எழுதியிருக்காங்க, படிச்சிருக்காங்க, பாடியிருக்காங்க, இதெல்லாமே வந்து இருக்கிறார்கள். இந்த இருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த மீனிங் வர்ற மாதிரியான சுச்சுவேஷன்ல பேசக்கூடிய இந்த வாக்கியங்களுக்கு பேரு பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். போயிருக்காங்க, மதுரைக்கு போயிருக்காங்க. என் நண்பர்கள், my friends இல்லையா, my friends Plural subject வந்துச்சுனாலே உங்களுக்கு have, you should use have. My friends have போயிருக்காங்க, gone. My friends have gone, போயிருக்காங்க. Go, went, gone. Go, went, gone. So you have to use the past participle of the main verb. My friends have gone. எங்க போயிருக்காங்க? மதுரைக்கு. இக்கு, மதுரைக்கு. இந்த இக்குங்கிறதுக்கு டு. டு எதுக்கு போறீங்க? இக்கு, மதுரைக்கு. My friends have gone to Madurai. அவ்வளவுதாங்க. என் நண்பர்கள், my friends மதுரைக்கு போயிருக்காங்க. Have gone to Madurai. My friends have gone to Madurai. My friends have gone to Madurai. என் நண்பர்கள் மதுரைக்கு போயிருக்காங்க. Gone to Madurai. இக்கு, மதுரைக்கு, gone to. Okay, இப்போ பாருங்க. So this is called as present perfect tense. இது வந்து பார்த்தீங்கன்னா this sentence is called as positive sentence. நேர்மறை வாக்கியம். பாசிட்டிவ் சென்டென்ஸ், போயிருக்காங்க அப்படிங்கிறத பாசிட்டிவ் சென்டென்ஸ். என் நண்பர்கள் மதுரைக்கு போயிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது we will see negative sentence. How to frame negative sentences. இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I, we, you, they, plural subject plus have plus ஒரு not plus verb past participle. என் நண்பர்கள் மதுரைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நெகட்டிவா அதை எப்படி சொல்லுவீங்க? என் நண்பர்கள் மதுரைக்கு போகவில்லை, போயிருக்கவில்லை. நெகட்டிவ் இல்லைன்னு வரும். ம் நெகட்டிவ்ல என்ன வரும்? இல்லைன்னு வரும். Not.
Have plus not, have not. Have plus not என்ன? Have not. அந்த have not எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னா haven't. Haven't. I have not seen. நான் பார்த்திருக்கவில்லை. I have not seen. I have not seen அப்படிங்கிறத நீங்க எப்படி சொல்லுவீங்க? I haven't seen. I haven't seen. I haven't seen. I haven't seen. நான் பார்த்திருக்கவில்லை. நான் பார்த்திருக்கவில்லை அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம்? I haven't seen. I haven't seen. நான் பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறத I have seen. நான் பார்த்திருக்கவில்லை அப்படிங்கிறத I have not seen. I haven't seen. அவ்வளவுதான். சிம்பிளா ஒரு நாட் போட்டுடணும். ஹாவ் பக்கத்துல ஒரு நாட் போட்டு அதை ஹேவின்ட் அப்படின்னு you have to say. நான் இன்னும் ஹோம்ஒர்க்கை முடிக்கவில்லை. நான் இன்னும் ஹோம்ஒர்க்கை முடிக்கவில்லை, முடித்திருக்கவில்லை. எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? ஹோம்ஒர்க் இதான் உங்களுக்கு. நான் முடிக்கல சார் அப்படின்னு நாளைக்கு நீங்க சொல்லக்கூடாது. ஆனா இந்த ஹோம்ஒர்க்கை நான் இன்னும் முடித்திருக்கவில்லை அப்படின்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். therinthu kolvom நிகழ்ச்சியில இன்னைக்கும் பல தெரியாத விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அஃபென்சிவான ரைடிங், அதாவது ஃபேன்சி ரைடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு காலை விட்டு ஓட்டுறது, கையை விட்டு ஓட்டுறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி நமக்கே தெரியும். போலீஸ்மே இதை பார்த்தாங்கன்னா அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி பிடிச்சிருவாங்க. இதை தாண்டி நம்மளுடைய இடம் மட்டும் இல்லாம ஒரு ஐம்பது ஸ்டேட்ல பாத்தீங்க அப்படின்னா இது இன்னும் பயங்கரமான ஒரு அஃபென்ஸ், தூக்கி ஜெயில போடுங்க சார் அப்படின்ற மாதிரி தூக்கி ஜெயிலே அடைக்கிற மாதிரி இந்த ஃபேன்சி ரைடிங் எல்லாத்தையுமே பயங்கர அஃபென்ஸா தான் கன்சிடர் பண்றாங்க. ஓகே ஓகே அப்படின்லாம் நம்ம அந்த வேர்டை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்ல, ஆனா அந்த ஓகே அப்படின்ற வார்த்தையே ஒரு ஃபேக் வேர்டு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஓரல் கரெக்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் தான் அதுக்கு கொடுப்பாங்க. ஓரல் கரெக்ட்னா நீங்க சொன்னது சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அது அப்படியே நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் கரெக்ட் அப்படின்றது ஓரல் கரெக்ட் ஆகி அண்ட் ஓகே தான் அப்படின்னு சொல்லி அதை ஓகேயா மாத்திட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்ற வார்த்தையே ஒரு ஃபேக் வேர்டு தான். இப்போ வரைக்கும் எல்லாருமே அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஈவன் பிரிட்டிஷா இருக்கட்டும். வாட்டர் பெட் அப்படின்றது ரொம்பவே காஸ்ட்லி இல்லையா? ஆனா குயின் எலிசபெத் டூ அவங்களுடைய மாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பெட்ல தான் தூங்குமா. அப்ப அவங்க எந்த மாதிரியான பெட்ல தூங்குவாங்கன்னு பாத்துக்கோங்க. எப்பவுமே ரொம்ப காஸ்ட்லியஸ்டான லைஃபா வாழணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையாக தான் இருக்கு. பட் நம்ம ஏன் ஒரு மாடா இருந்துடக்கூடாது அவங்க வீட்டில் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிச்சிருக்காங்களா? ரீசன் என்ன அப்படின்னா அவங்களுடைய மாடே வாட்டர் பெட்ல தான் தூங்குது. ஷார்டஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட் ஒன்று இருக்கு. வெறும் நைன்டி செகண்ட்ஸ் மட்டுமே தான் இந்த ஃபிளைட்டு டிராவல் ஆகுமா. அப்ப பாத்துக்கோங்க, ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஃபிளைட் தான் உலகத்திலேயே ரொம்ப ஷார்டஸ்ட் ஃபிளைட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, என்னென்ன விசேஷம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் மூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் மூன்றுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த நூற்றி இருபத்தி ஐந்து படங்களுக்கு மேல் இயக்கி உலக சாதனை படைத்த நம்முடைய இயக்குனர் ராமநாராயணன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் இவர் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்டோ சின்னப்ப தேவருக்கு பிறகு விலங்குகளை வைத்து மிகச்சிறப்பாக படத்தை இயக்கியவர் என்று சொல்லலாம். இவருடைய படங்கள் என்று நாம் சொல்லும்போது குட்டி பிசாசு, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தா கடம்பா கதிர்வேலா, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா போன்ற மிகச்சிறந்த நகைச்சுவை படங்களையும் இவர் கொடுத்திருக்கிறார். இவர் மலைய மொழிகளுக்கும் ஒரு படத்தை வந்து இவர் இயக்கியிருக்கிறார். சில திரைப்படங்களுக்கு வந்து இவர் திரைக்கதை வசனமும் இவர் எழுதியிருக்கிறார். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தினுடைய தயாரிப்பாளர் நம்முடைய ராமநாராயணன் அவர்கள்தான். இப்படி பல படங்களை இயக்கி மிகச்சிறந்த படங்களை நமக்கு விரு கண்ணுக்கு விருந்தாக கொடுத்த ராமநாராயணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் மூன்றாம் நாள். அதன் பிறகு இந்த ஏப்ரல் மூன்றுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய குட்டி மைக்கேல் ஜாக்சன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நடிகர் பிரபுதேவா அவர்கள், நடன இயக்குனர், மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனர், நடிகராகவும் விளங்கிய பிரபுதேவா அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி விழா படத்துல தான் இவர் வந்து தன்னுடைய முதலாவது நடனத்தை பதிவு செய்கிறார். இவர் வந்து நிறைய முதல்ல வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய படங்களுக்கு வந்து இவர் இணைந்து நடித்திருந்தாலும், அதாவது இணைந்து நடனங்களை வந்து பணிபுரிந்தாலும், தன்னுடைய அண்ணன் ராஜசுந்தரம் அவர்களுடன் சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராஜாதி ராஜா அந்த பாட்டில் வந்து இவர் நடன அமைப்பாக இருந்திருப்பாரு. ஆனால் அந்த பட அந்த பாடல் காட்சிகளை வந்து இயக்கியது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தந்தையான சுந்தரம் அவர்கள் தான் அந்த பாடலை வந்து இயக்கினார். ஆனால் இவர் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இதயம் படத்துல தான் இவர் முதன் முதலாக நடன இயக்குனராக வந்து இவர் அறிமுகமாகிறாருங்க. இவர் வந்து மின்சார கனவு படத்துல வந்து பாடிய அந்த மிகச்சிறந்த அந்த வெற்றி பாடலுக்காகத்தான் இவருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெண்ணிலவே வெண்ணிலவே பாடல், அந்த பாடலுக்கு தான் இவருக்கு மிகச்சிறந்த தேசிய விருது, சிறந்த நடன இயக்குனருக்கான தேசிய விருதை வந்து பிரபுதேவா அவர்கள் பெற்றாருங்க. அதே மாதிரி பத்மஸ்ரீ விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். அதன் பிறகு இந்து படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழு நேர கதாநாயகனாக இவர் அறிமுகமாகி இருப்பார். அதன் பிறகு காதலன் படத்துல மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். இவருடைய அந்த ஏழையின் சிரிப்பில் அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அனைத்து மொத்த நடிப்பையும் வந்து அதுல கொட்டி இருப்பாருங்க. இவர் வந்து நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனராக போக்கிரி, வில்லு போன்ற படங்களையும் இவர் இயக்கி இருக்கிறாருங்க. இப்படி மிகச்சிறந்த நடிகராகவும் இயக்குனராகவும் நடன இயக்குனராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய பிரபுதேவா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் மூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த நாலு செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.